புராணத்திற்கும் சிவராத்திரிக்கும் ஒரு ஒற்றுமையான பந்தம் உள்ளது. அப்படி சிவராத்திரி அன்று நடந்த பல புராண நிகழ்வுகளை இந்த பதிவில் காணலாம். சிவராத்திரி அன்றுதான் படைப்புத் தொழிலை தொடங்கினார் பிரம்மா. மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, முருகன் ஆகியோர் சிவன் அருளை பெற்றனர். சிவராத்திரி அன்றுதான் தேவலோகத்தின் அதிபதியானார் இந்திரன். இதே சிவராத்திரியில்தான் செல்வத்தின் அதிபதியானார் குபேரன். இந்த நாளில்தான் சிவனின் இடப்பாகத்தை பெற்றாள் பார்வதி. தவமிருந்த அர்ஜுனன் பாசுபத அஸ்திரத்தை பெற்றதும் சிவராத்திரியில்தான். சிவராத்திரி அன்றுதான் சிவனுக்கு தன் கண்களை கண்ணப்பர் அளித்தார். தவசக்தியால் கங்கையை பூமிக்கு வரவழைத்தார் பகிரதன். சிவராத்திரி அன்றுதான் மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்தார் சிவபெருமான். இறுதியாக சிவராத்திரி அன்றுதான் பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானின் திருமுடி திருவடியை தேடினர். பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. புராதன சிறப்புமிக்க சிவராத்திரியில் நாமும் சிவபெருமானை வேண்டி அவரின் பேரருளை பெறுவோம்.